பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
இன்றைக்கு பிப்ரவரி பதிமூன்று வெள்ளிக்கிழமை விடிய காலையில் கோலம் போடுற நேரத்துக்கு முன்னதாகவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒன்றரை கோடி கிட்டத்தட்ட ரேஷன் கார்டுகளில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவிகளுடைய அக்கவுண்டில் ஐந்தாயிரம் ரூபாய் தமிழ்நாடு அரசு வரவு வைத்திருக்கிறது. அந்த செய்தியும் முதலமைச்சர் ஒரு வீடியோவாகவே போட்டுவிட்டார். அந்த வீடியோவில் பல செய்திகளையும் சொல்லியிருக்கார். ஏன்னா தமிழ்நாடு அரசு தேர்தலுக்கு முன்பு ஒரு ஜாக்பாட்டை அடிக்குங்கிறத edappadi பாஜக எல்லாரும் கணித்து வைத்திருந்தாலும் பிப்ரவரி பதிமூன்றுங்கிறது வந்து இன்னும் மார்ச் ஒன்றாம் தேதி தான் modi வரப்போகிறார். வரும்போது சில திட்டங்களை அறிவிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்துவிட்டால் அவர் அதை செய்ய முடியாது. அப்ப மார்ச் ஒன்று அவர் வர்றாருன்னா அது வரைக்கும் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் வராதுங்கிறது பச்சை குழந்தைக்கு கூட தெரியும். இது ஒரு பக்கம். அப்ப அதற்கே இன்னும் ஒரு மாதம் இருக்கும்போது தேர்தல் நடத்தை விதிமுறைகள் வருவதற்கு சில நாட்கள் முன்பு அது வரும். திமுக ஏதாவது பிரம்மாஸ்திரம் வைத்திருந்தால் அது அப்பதான் பிரயோகிக்கும் அப்படின்னு அவங்க எதிர்பார்த்திருந்தாங்க,
இறக்கும். அது வந்து தேர்தல் ஸ்டென்ட்னு சொல்லி நம்ம வந்து அரசியல் பண்ணலாம்.
பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிருந்தாங்க. கூடுதலாக அதற்கு முன்பு சுப்ரீம் கோர்ட்டில் இது போன்ற நலத்திட்ட உதவிகள் பணமாக எண்ட் பெனிஃபிஷியரியுடைய அக்கௌண்ட்டுக்கு போகக்கூடிய விஷயங்களை எல்லாம் தடுப்பதற்கு அஸ்வினி உபாத்தியாயன் ஒரு வழக்கறிஞர் மூலமாக ஒரு வழக்கை போட்டு அது தயார் நிலையில் இருக்கு.
ம்.
உச்சநீதிமன்ற நீதிபதி விசாரித்து தீர்ப்பளிக்கக்கூடிய நிலையில் மார்ச்சில் அதற்கு தீர்ப்பு வரலாம் என்கிற சூழல் இருக்கு.
ம்.
இதை பயன்படுத்தி திமுக அடுத்த மூன்று மாதங்களுக்கு கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்ததிலிருந்து தேர்தல் வருவதற்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய இரண்டு அல்லது மூன்று மாதத்துக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை போவதை நிறுத்திவிடலாம்.
ம்.
அப்படி நிறுத்திவிட்டால் திமுக தேர்தல் வரைக்கும் பணம் கொடுத்துச்சு, இப்ப நிறுத்தி போடுச்சு, இனிமேல் வராது அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை செய்யலான்னு பாஜக ஒரு திட்டம் வைத்திருந்தது.
ம்.
அந்த திட்டத்தை தடு தவிடுபடியாக்கும் விதமாக
அதாவது நாலு இரண்டு தொகுதிகள் தான் வந்து ஒரு ஆள் போட்டியிட முடியும். இரண்டுக்கு மேற்பட்ட தொகுதியில் போட்டியிட்டா அவங்க போட்டியிட்ட அந்த வேட்பு மனு செல்லாதுன்னு அறிவிச்சிருவாங்க. அப்போ ஜெயலலிதா நாலு தொகுதியில் போட்டி போடுறாங்க, செல்லாதுன்னு அறிவிக்கிறாங்க. இதற்கு காரணம் கலைஞர் தான் என்னை தேர்தலில் நிற்க விடாமல் பண்ணிட்டாருன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஜெயிச்சது ஜெயலலிதா.
ம்
அதை நம்பிய மக்கள் தான் அந்த மக்கள். என்னதான் நம்ம வந்து ஜிஆர் ரேஷியோவில் ஒரு பக்கம் வந்து பெரிய அளவில் வந்துகிட்டு இருந்தாலும், என்னதான் கல்வியில் வளர்ந்துட்டு இருந்தாலும், இது போன்ற விஷயங்கள்ல வந்து இன்னும் வந்து அரசியல் அறிவுங்கிறது தனி, பொது அறிவுங்கிறது தனி, அரசியல் அறிவு தனி. அந்த பிரச்சனை வந்து இருக்குதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் முதல்ல வந்து இந்த, ஏன்னா வந்து நாளைக்கு இந்த பிரச்சாரம் மேற்கொள்வாங்க, திமுக அரசு நிப்பாட்டிடுச்சுன்னு சொல்லுவாங்க, கவர்மெண்ட்ல இருக்க திமுக தானே ஏன் காசு போடலன்னு கேட்பாங்க, இந்த மாதிரி வேலையை செய்வாங்கன்னு சொல்லி தான் முன்கூட்டியே வந்து தீசிக்கோ அப்படின்னு சொல்லி போட்டு விட்டாரு.
நீ எண்டு கார்டு வைத்தால் ட்ரெண்டை மாற்றி வைப்பாங்கிற மாதிரி ஒரு வேலையை செய்துவிட்டு ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே அப்படின்னு ரோசா பூவை தூக்கி நயினாருக்கு edappadi க்கு எல்லாம் ஆளுக்கு ஒன்று கொடுத்து விட்டு முடிச்சிட்டார்.
ம். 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 edappadi கதறாரு, அதுல வந்து பார்த்தீங்கன்னா, இவரு நம்ம ஜெயக்குமார் எங்களுடைய குலவிளக்கு திட்டத்தை பார்த்து தான் பயந்து போய் தான் இப்படி அறிவிச்சிட்டாங்க.
குலவிளக்குனா ஜெயலலிதா ரெண்டாவது படமா என்னது?
என்னன்னு தெரியல, ஏதோ சொல்லியிருப்பாங்க போல.
ம் ம்
அதாவது வந்து மீண்டும் தங்கம் கொடுக்குறோம் அது மாதிரி வந்து ஒரு திட்டத்தை சொன்னார் இல்லையா?
ஓ,
அந்த குலவிளக்கு திட்டத்தை பார்த்து பயந்து போய் தான் வந்து இந்த மாதிரி திமுக அப்படி.
இதுல ஒன்று சிறப்பான விஷயம் இருக்கு. இப்படி ஒரு உரிமை தொகையை கொடுக்க போகிறேன் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு திமுக அறிவித்த போது, அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் அறிவித்த போது, முதல்ல edappadi palanisamy சொன்னது அசோகவர்தினி கிட்ட பேட்டின்னு நினைக்கிறேன், தந்தி டிவியில.
ம்.
அதெல்லாம் யோசிச்சு சாத்தியமே இல்லைங்க.
சாத்தியமே இல்லை.
அது எப்படிங்க பண்ண முடியும்?
ம்.
அதெல்லாம் முடியவே முடியாது. ஒரு வாரம் கூட இல்லைன்னு நினைக்கிறேன். நான் ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்குறேன்.
ஆயிரத்தி
இப்ப போன வாரம் தான் முடியவே முடியாதுங்கிற, இப்ப நான் ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்குறேன்னா அப்ப ஜனங்க வந்து எதை நம்புறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, உன்னாலதான் முடியாதுன்ட்டு இல்ல, அப்ப திடீர்னு கொடுக்குறேன்னா என்ன அர்த்தம்னா, அன்றைக்கே edappadi பழனிசாமியுடைய வாக்குறுதிகளை அவர் நம்ப தயாராக கிடையாது.
ம். ம். அதான். ம். ம்.
edappadi palanisamy வாக்குறுதி எடுத்து அதை ஆட்சிக்கு வந்து செஞ்ச வரலாறும் இல்லை. அவர் ஏலம் எடுத்து வந்தவர்.
ம்.
அவர் ஒரு முறை ஜெயிச்சாதான் வா வாக்குறுதி கொடுத்ததெல்லாம் அவர் செய்யறாரா இல்லைன்னு. அதிமுக இது வரைக்கும் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றிய வரலாறே கிடையாது.
ஸ்கூட்டர் கொடுக்குறேன்னு அது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய
செல்போன் கொடுக்குறாங்கிறாங்க, கொடுக்குறேன்னாங்க, ஸ்மார்ட் கார்டு கொடுக்குறேன்னாங்க, என்ன இல்லை, என்னென்னமோ ஒரு டெஸ்லா எல்லாம் இப்ப வந்துருந்துச்சுன்னா வீட்டுக்கு ஒரு டெஸ்லா கொடுக்குறேன்னு கூட சொல்லியிருக்கோம் அந்த அம்மா.
ம். ம். ம்.
எதையுமே செய்தது கிடையாது. ஊடகங்களும் அதையெல்லாம் கே இன்னைக்கு பாருங்களேன், திமுகவின் வாக்குறுதி முன்னூத்தி முப்பத்தி மூன்றில் பாதி தான் நிறைவேற்றப்பட்டிருக்கிறதுன்னு டிபேட்லாம் நடத்துறாங்களே. என்றைக்காவது பத்தாண்டு அதிமுக ஆண்டுச்சுல, அந்த பத்தாண்டுகள்ல ரெண்டு பருவ தேர்தல், ரெண்டு பருவ தேர்தலையும் திமுக தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்த உடனே அதவே வந்து பிரிண்ட்டை போட்டு இன்னும் நாலு மேட்டரை சேர்த்தி வார்த்தை சொற்களை மட்டும் மாத்தி ஒண்ணு அறிவிச்சாங்கல்ல, அவர்கள் அறிவித்த வாக்குறுதிகளில் எத்தனையை நிறைவேற்றினார்கள் அப்படின்னு ஒருத்தன் கூட கேட்டதே கிடையாது.
ம். ஆமா. ம்.
இந்த சொகுசு அதிமுகவுக்கு என்னைக்குமே இருந்துச்சு. இதுலெல்லாம் தாண்டியும் கூட திமுக வந்தது செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல இருந்து உரிமை தொகையை கொடுத்தது, இன்றைக்கு வரைக்கும் கொடுத்து இன்றைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, அடுத்த ஆட்சியில் டூ பாயிண்ட் ஓ ஆட்சியில் அது இரண்டாயிரமாக உயர்த்தப்படும்.
ம்.
அதை எப்படி சொன்னதை செய்தோமோ அதே மாதிரி அடுத்த ஐந்து வருடங்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் மாதம் மாதம் உங்கள் அக்கௌண்டில் வரவு வைக்கப்படும் அப்படின்னு அறிவித்திருக்கிறார்.
ம். ம்.
மக்களுக்கு வந்து அவர் சொன்னே சொன்னாரு, செஞ்சாரு, இதையும் செய்வாருங்கிற நம்பிக்கை வரும். இது என்னவா மாறிடுச்சுன்னா, முதலில் முடியவே முடியாது என்று சொன்ன அதிமுக கூட நாம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பே ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அறிவித்து இப்ப ரெண்டாயிரம் நான் தர்றேன், இன்னும் ஐநூறு ரூபா கூட கூட சேர்த்து தர்றேன் என்று சொல்லக்கூடிய நிலைமை தான் வந்திருக்கே தவிர, இன்றைக்கு அந்த திட்டத்தை இழிவுபடுத்தக்கூடிய வேலையோ அது தர முடியாதுன்னு சொல்ற வேலையோ தமிழ்நாட்டில் பாஜக உட்பட எந்த கட்சியாலும் செய்ய முடியல.
ம். ம்.
இன்னைக்கு திமுகவை எதிர்க்கக்கூடிய எந்த கட்சியும் இந்த உரிமை தொகை திட்டத்தை இழிவுபடுத்த முடியாது.
ஏன்னா இவங்க பூரா வந்து தூக்கிட்டு தான் போய் மகாராஷ்டிரா அங்கே இங்கன்னு எல்லா பக்கமும் பீகார் உட்பட எல்லா பக்கமும் செஞ்சு அதை வந்து வெற்றியும் பெற்றிருக்காங்க. ஸோ அந்த திட்டத்தை வந்து அவங்க பேச முடியாது, செருப்பை கவ கொண்டு அடிப்பாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு டு இருபத்தி ஆறு திமுக ஆட்சியுடைய வெற்றியுடைய சாதனையே என்னன்னா, இந்த ஆட்சி காலத்தில் முதலமைச்சர் அறிவித்திருக்கக்கூடிய செயல்படுத்தி இருக்கக்கூடிய எந்த ஒரு திட்டத்தையும் ஈவன் seeman லாம் வந்து எல்லாரும் வாயில திங்கிறாங்கன்னா நான் திரும்பி திங்கிறேன்னு சொல்லக்கூடிய ஆசாமி கூட இந்த திட்டத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல நாங்கள் வெற்றி பெற்று திமுக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த திட்டத்தை நிறுத்துவோம்னு ஒரே ஒரு அரசியல்வாதி கூட தமிழ்நாட்டில் பேச முடியவில்லை.
பேசல.
ஒரு திட்டத்தை, இந்த திட்டத்தை நான் நிறுத்த போறேன், திமுகவுடைய இந்த திட்டம் வந்து நடக்காது. இப்ப நாம இருக்கோம், திமுக இருக்குன்னா பசுமை வழிச்சாலை வராது, தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலை எந்த ரூபத்தில் வந்தாலும் செயல்படுத்தப்படாது, சொல்ல முடியுது இல்ல. அன்றைக்கு அதை செய்து காட்டுவோம்னு அதிமுக சொல்லுச்சு. நாங்க வந்து அது செய்யாது. போன வாரம் தீர்ப்பு ஒண்ணு வந்திருக்குங்க, அதுல ஏதோ ஒரு ஸ்பெஷல் காப்பர்னா என்னமோ ஒண்ணு புது யூனிட்டை போட்டு வேற பேர்ல நடத்தலாம்னு சொல்லி அதற்கு மாசு கட்டுப்பாட்டுத்துறை அனுமதி மறுத்திருக்கு.
ம். அதான். இல்ல, ரெண்டாவது பராமரிப்புங்கிற பேர்ல வந்து இயக்குறதுக்கு ரெடி பண்றாங்க அப்படின்னு சொல்லி அரசு மறுத்துருச்சு.
அப்போ அதிமுக ஆட்சி காலத்தில் செய்து கொண்டிருந்த பல அட்டூழியங்களை நாங்கள் வந்தால் அதை செய்ய மாட்டோம், அதை நிறுத்தி காட்டுவோம்னு நிறுத்தி காட்டி இப்ப திமுக இரு ஐந்து ஆண்டுகள்ல எத்தனையோ திட்டங்களை செயல்படுத்தி இருக்கு. ஒரே ஒரு திட்டம் தவறான திட்டம், அது ஏட்டளவில் சரியாக இருந்தாலும் செயல்பாட்டளவில் தவறாக இருக்கிறது, அதில் ஆபத்து இருக்கிறது, இதனால் இத்தனை பிரச்சனைகள் இருக்கிறது, இந்த பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கு அந்த திட்டத்தை நான் நிறுத்த போறேன்னு ஒரே ஒண்ணு எவனாவது ஒருத்தன் சொல்லுங்க அப்படின்னா நாங்க இன்னும் வேணா செய்யறோம்னு தான் சொல்ற லெவல்ல தான் ஆட்சி நடந்தது.
ம். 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 பிரச்சாரம் பண்ணுங்க பார்ப்போம். ம்.
இவருடைய பெரிய பிரச்சனையை ஆன்டி இன்கம்பன்சி ஏன் உருவாக மறுக்கிறது, ஊடகங்கள்லாம் ஏன் பேச மறுக்கிறது? முதல்ல என்ன வாய்ப்பை திமுக கொடுத்துச்சு? நீ வந்து இந்த ஆட்சி மாறியே ஆக வேண்டும் அப்படின்னு மக்கள் நினைப்பதற்கான வாய்ப்பை இந்த முதலமைச்சர் ஒன்றையாவது உங்களுக்கு கொடுத்திருக்காரா?
ம்.
கொடுத்தா அதை பயன்படுத்திக்கிறதுக்கு edapadi க்கு கூறு இல்லைன்னு கூட ஒத்துக்கலாம். எதிர்கட்சின்னு தான் பத்து பேர் வச்சிருக்கீங்கல்ல, எவனுக்குமேவா கூறு இல்ல?
ம்.
அண்ணாமலைக்குமா கூறு இல்ல, விஜய்க்குமா கூறு இல்ல, seeman உக்குமா கூறு இல்ல, யாருக்குமே அவர் வாய்ப்பை கொடுக்க மாட்டார். ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா அதை நீங்கெல்லாம் அட்ரஸ் பண்றதுக்கு முன்னாடியே அவர் அட்ரஸ் பண்ணி அதை சரி பண்ண பாக்குறாரு.
ம்.
கூட்டணி கட்சிகள் நீங்க செய்ய வேண்டிய வேலையை அதுங்க செஞ்சு உடனடியாக அதை திரும்ப பெற வைக்குங்க. ஒரு இந்த வேலை மாதிரியான விஷயம் வந்துச்சுன்னா அதை கம்யூனிஸ்டுகளே அதை எதிர்த்து உடனடியாக அதை சரி பண்றாங்க.
பன்னிரெண்டு மணி நேர வேலை.
இப்படி ஒவ்வொன்றையும் அது கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணுங்க. நீங்க உங்களுக்கு அதுல வேலையே இல்லாம போனதுனாலதான் பத்து தோல்வி பழனிசாமிக்கு கிடைக்கிறது என்றால் அதற்கான மெயின் ரீசன் இதுதான். இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள் என்றால் இன்னும் அடுத்த வாரம் முழுக்க நடக்க போற டிபேட்ல நீங்க என்ன சொல்ல முடியும்? அதிகபட்சம் என்ன சொல்லுவாங்க, இப்படி கொடுக்குற மாதிரி கொடுத்து அப்படி வாங்கிடுவாங்க, பணம் கொடுத்து அவர்கள் மக்களை சோம்பேறியாக்குகிறார்கள் அப்படின்னு ஊடகங்கள் வேணாம் பேசலாம்.
ம். ம்.
ஆனா அதை பேசுவதற்கான தைரியம் அரசியல் கட்சி நடத்துபவர்களுக்கு இல்லை. ஏன்னா மக்களுக்கு அதனுடைய பயன் என்னன்னு தெரியும். இன்னைக்கு வாங்கக்கூடிய பெண்கள் அவர்களுக்கு அது பயனளிக்கக்கூடிய விதம், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கேஎம்யூடி திட்டம் சமூக அளவில் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய மாற்றம்னு பெரிய ஆய்வறிக்கையே சமர்ப்பிச்சிருக்காங்க.
ஆமா.
உலகம் முழுக்க வளர்ந்த நாடுகள் இந்த மாதிரி ஒரு மினிமம் வேஜை மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பது என்பது எவ்வளவு பெரிய சமூக மாற்றத்தை உண்டு பண்ணி இருக்குங்கிறதுக்கான ஆய்வு பேப்பர்கள் எல்லாம் இருக்கு. அப்ப இவர்களால் யாருமே மறுக்க முடியாத, புறக்கணிக்க முடியாத வெற்றிம்பாங்கல்ல, அப்படி ஒரு சாதனையை இந்த உரிமை தொகை செய்திருக்கிறது.
அதான்.
இது அடுத்து இரண்டு மடங்கு ஆகுது அப்படிங்கிறது வந்து இந்த தேர்தலுடைய மிக முக்கியமான வாக்குறுதிங்கிறது அதுதான். ஏன்னா அவர் தான் செய்ய போறார்.
ஆமா.
திமுக கொடுப்பது சீட்டல்ல எம்எல்ஏ பதவி என்பது போல அது கொடுக்கக்கூடிய வாக்குறுதி என்பது வெறும் வாக்குறுதி அல்ல, அது சாசனம் அப்படிங்கிற இடத்துக்கு அவர் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார்.
ம். ம்.
உடனடியாக பாஜக, அதிமுக போன்றவர்கள் பீகார் தேர்தலில் இப்படித்தானே பத்தாயிரம் ரூபாயை கொண்டு போய் போட்டாங்க அப்படின்னா அதற்கு இதற்கு ஒரு அடிப்படையான
அதுதான் பெண்களுக்கு உதவுகிறோம்னு சொல்லிட்டு ஆம்பளைகளுக்குலாம் உதவுனாங்க. ஆ- ஆண்களுடைய அக்கௌண்ட்ல போட்டு அதை வந்து திரும்ப ரெக்கவர்லாம் பண்ணாங்க.
இல்ல, அதற்கு பேர் ஸ்கேமு.
அதான்.
அது என்ன விஷயம்னா, தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு BJP அரசு நேரடியாக பணம் வழங்கும் திட்டத்தை அது நடத்துச்சுங்கிறதா அதனுடைய பிரச்சனை.
ம்.
அது ஒரே தவணையாக தொழில் தொடுப்பதற்கு ஒரே ஒரு முறைதான்.
பத்தாயிரம். அதான் பத்தாயிரம் ரூபா.
அது வெறுமனே லஞ்சம், அது மாதம் மாதம் கொடுக்கக்கூடிய விஷயமே கிடையாது.
பத்தாயிரம் ரூபா.
பத்தாயிரம் ரூபாய் ஒன் ஒன் டைம் செட்டில்மெண்ட் மாதிரி கொடுத்து நீங்க அடுத்த மாசம் ஓட்டு ஓட்ட போடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வேலை.
ம்.
இது நடந்து முடிஞ்ச உடனே தான் அந்த அஸ்வினி உபாத்தியாயா BJP உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் ஒருத்தர் வழக்க போற பொதுநல வழக்க போட்டு மார்ச் மாதம் விசாரிப்போம்னு உச்சநீதிமன்றம் அதுக்கு சொல்லுது. இன்றைக்கு அறிவிக்கிறார்கள். ஆனா கடந்த ரெண்டு மூணு நாட்களாகவே பாத்தீங்கன்னா அந்த இந்தியா டுடேல ரவுண்ட் டேபிள்னு ஒன்று நடத்துனாங்க. அதுல ஒரு விஷயத்தை கவனிக்க முடிஞ்சது. இவர்கள் யாருக்குமே திமுகவை எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய தரப்பினர் யாருக்குமே குற்றஞ்சாட்டுவதற்குன்னு பாயிண்டே கிடைக்க மாட்டேங்குது.
ஹிந்தி படிக்க மாட்டீங்க இப்படிதான் சொல்றாங்களே தவிர எரிஞ்சு சாம்பலா போன விஷயத்தை தூக்கிட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆஹ் குறிப்பா edappadi palanisamy யை சொல்றேனே, அவர் வந்து ராஜ்தீப் சர்தேசாய் கீழே உட்காந்துட்டு ஒரு கேள்வியை த்ரோ பண்றாரு.
ம்.
முதலமைச்சர் உங்களுக்கு முன்பு பேசி சென்றார்.
ம்.
அவர் வந்து தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி விகிதம் பதினோரு சதவீதத்துக்கும் அதிகமாக இருக்கிறது, நாட்டிலேயே இந்த இரட்டை இலக்க வளர்ச்சி எந்த மாநிலமும் பெறவில்லை.
ம். ம். என்டிஏ அரசு கொடுத்த தரவு அடிப்படையில் தான்.
தரவுகளின் அடிப்படை என்டிஏ அரசுடைய ஓரவஞ்சனைகளை எல்லாம் தாண்டி எல்லா பாஜக ஆளாத மாநிலங்களுக்கும் குடைச்சல் கொடுக்கிறது.
ம்.
அதில் குடைச்சல் உச்சத்தை சந்திப்பது எங்கள் மாநிலம்தான். அத்தனையும் தாண்டி பதினோரு சதவீதத்துக்கு மேல இரட்டை இலக்க வளர்ச்சியை பெற்றிருக்கிறோம், இது எங்களுடைய சாதனை அப்படின்னு அவர் சொல்லுகிறாரேன்னு edappadi palanisamy ஒரு கேள்வியை த்ரோ பண்ணா அவர் வந்து அதை அவரால் மறுக்க முடியல. அது அவரும் கிரெடிட். நாங்க இருந்தப்பவும்
என்ன அவர் இருந்தப்ப என்ன புள்ளி பதினொன்று தான் வளர்ச்சி, கடைசியாக அவர் விட்டுட்டு போனது.
அவர் என்ன சொல்றாருன்னா, இவர் ஆட்சியில ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க.
ம். ம்.
ராஜ்தீப் சர்தேசாய்க்கு தமிழ் டைரக்டாக புரிந்திருந்தால் இந்த ஆள் ஏன் பத்து தோல்வி பழனிசாமி என்று அழைக்கப்படுகிறாருங்கிறது அந்த பதிலே தெரிஞ்சிருக்கும்.
நீ ஒரு மங்குனி அமைச்சர் என்று மணிக்கு ஒரு முறை.
உங்ககிட்ட என்ன முதலமைச்சர் தன்னுடைய சாதனைன்னு இதை சொல்லிட்டு போறாரு, உங்ககிட்ட கேட்டா அவர் பொய் சொல்றாருன்னு சொல்லணும்.
ம்.
அப்படியான வளர்ச்சி எல்லாம் மக்கள்கிட்ட இல்ல, அது வந்து த பணக்காரர்களுக்கு மட்டுமான வளர்ச்சி வளர்ச்சி போலி பிம்பம், எதையாவது ஒண்ணு சொல்லியிருந்தீங்கன்னா கூறுள்ள அரசியல்வாதினா சொல்றாரு.
ம். போலி பிம்பம். ம்.
அவர் என்ன சொல்றாரு, அவர் மட்டும் பதினோரு சதவீத வளர்ச்சி அடையல, நாங்களும் அவங்க அளவுக்கு இல்லைனாலும் நாங்களும் ஓரளவுக்கு நல்லா தான் இது பண்ணியிருந்தோம்.
ம். ம். ம்.
அதுலயும் கூடுதலா இன்னொன்னு சொல்றாரு, இவர் ஆட்சி காலத்துல எந்த பிரச்சனையுமே இல்லைங்க, எல்லாம் நல்லா இருக்காங்க.
ம். ஏன் ஆட்சி காலத்தை இலவா கூட்டிட்டு இருந்தேன்.
அதைத்தான் அவர் சொல்றாரு. என் ஆட்சி காலத்துல பாருங்க, எனக்கு பன்னீர்னு ஒரு குடைச்சல், ஆட்சிக்குள்ள இத்தனை குடைச்சல், நான் எந்த வேலை செய்யணும்னாலும் டெல்லியில கேட்டுட்டு தான் செய்யணும்.
ம். ம். ம்.
இது போக மாசத்துக்கு ஒரு புயல் வந்துச்சு, கொரோனான்னு ஒரு மூணு வருஷத்தை செருப்பு கொண்டி அடிச்சுது, எல்லாத்தையும் தாண்டி என்னால இதை கொண்டு வர்றதே பெரிய விஷயங்க.
ம். ம்.
நீங்க அதோட சேர்ந்து தான் பார்க்கணும். ஆனா இவர் மு க ஸ்டாலின் ஆட்சியில பாருங்க, ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க, மழை பெஞ்சிட்டு இருக்குதுங்க.
ம். மாசம் மாசம் மழை பெஞ்சுச்சு.
இதே என்னையும் எப்படிங்க ஒன்னா நீங்க வச்சு பேசலாம் அப்படின்னு அதை டிரான்ஸ்லேட் பண்ணி ராஜ்தீப் Sardesai அப் இந்த ரேஞ்சில் தான் அவர் பேசுறாரு.
கபார் you cried.
அப்புறம் வளர்ச்சிங்கிறதுங்க கடன் வாங்கி செய்யக்கூடாதுங்க.
ம். ஐயோ யோக்கியம் வேற சொம்பத்துக்கு உள்ள வைன்ற மாதிரி.
அதாவது தமிழ்நாட்டு அரசியலில் அரசாங்கங்கள் கடன் வாங்குதுங்கிறத பத்திரிகைகள் எழுதுவதை அது மக்களுக்கு என்னவா போய் சேருதுங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. ஆனால் கலைஞர் வந்து உண்மையிலேயே கடனாக எதற்கு இருக்க வேண்டும், முதல்ல கடன் இல்லாத ஒரு மாநிலமாக வைத்துக் கொள்வோங்கிற திட்ட எண்ணம் அவருக்கு இருந்திருக்கும்.
ம்.
ஏன்னா தொண்ணூத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி ஒண்ணு ஆட்சி காலத்துடைய கடன் தொகை மிக குறைவாகுது. அதற்கப்புறம் ஜெயலலிதா வாங்கிய கடன் தொகையை மறுபடியும் குறைத்திருக்கார்.
கட்டி முடிச்சு ரெண்டாயிரத்தி பத்துல வந்து உபரி பட்ஜெட் போடுறாரு.
உபரி பட்ஜெட் போட்டு ஒரு தடவை விட்டுட்டு போறார்.
ஐயாயிரம் ரூபா உபரி உபரி இருக்குது.
ஆனால் அதற்கு பிறகு பத்தாண்டு காலம் அதிமுகவுடைய ஆட்சி நடக்கிறது. வரலாறு காணாத அளவுல பல மடங்கு
இல்லை, வளர்ச்சி விகிதம் இவ்வளவுன்னா அவ்வளோக்கு இந்த இவ்வளோதான் ப பணம் வாங்கணும்னு சொல்லி ஒரு இது இருக்குது. அதை மீறி அதற்கு இரண்டு மடங்குலாம் பணம் வாங்கி வச்சுட்டு போனாங்க.
ம்
அதாவது கணக்கில் இருந்தது நாலரை லட்சம் கோடி ரூபா தமிழ்நாட்டுக்கான கடன் பார்த்தா, வந்ததுக்கப்புறம் பார்த்தா ஆறு லட்சம் கோடி ரூபா, ஆறு ஆறே முக்கால் லட்சம் கோடி ரூபா கடன் இருக்குது. எப்படான்னு பார்த்தா மறைமுக கடன் சொல்லி ஒரு ஒன்னே முக்கால் லட்சம் கோடி ரூபா வாங்கி வச்சுட்டு போயிருக்காங்க.
இத்தனையும் வாங்கி வைத்து ஊடகங்களிடம் எந்த விமர்சனத்தையுமே எதிர்கொள்ளாமல் இரண்டாவது தேர்தலையும் வெற்றி பெற்று வெற்றி பெற்ற கொஞ்ச நாள்லயே மண்டையை பொளந்து edapadi ஏலம் எடுக்கிற அளவுக்கு அந்த ஆட்சியை விட்டு போய் அவர் வந்து அது மொல்லைக்கு மேல மொல்லையாக வாங்கி கிட்டத்தட்ட உச்சத்துல கொண்டு போய் கடன் சுமையை நிறுத்தினது இந்த edappadi palanisamy.
ம்.
அவர் இன்னைக்கு வந்து சொல்றாரு, கடன்லாம் வாங்கக்கூடாதுங்க, வெள்ளமண்டி வியாபாரத்துல நாங்கெல்லாம் அந்த காலத்துல அப்படின்னு வந்து இன்றைக்கு கதை சொல்லிக்கிட்டு இருக்கிறார்.
ம்.
கடன் வாங்குவதுங்கிற பிரச்சனை, அந்த கடன் என்னவாக போகுது? கடன் வாங்கினா கான்ட்ராக்ட் உடனும் சம்மந்திக்கு கான்ட்ராக்ட் விட்டா அவருக்கு கமிஷன் போகுங்கிற கதையெல்லாம் இல்லை. இவர் சொல்லுவதின்படியிலே நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா உரிமை தொகையில என்ன சிந்தறது செதறதுன்னு கூட எந்த கமிஷன் அதுல போக முடியாது.
அதான்
ட்ரெஷரியிலிருந்து நேரடியாக ஒவ்வொரு அக்கௌண்ட்டுக்கும் இத்தனாயிரம் கோடி ரூபாய்
அக்கௌண்ட்டுக்கு பேப்பர் செலவு தான், பேப்பர் கூட இல்லை, டிஜிட்டல் செலவு தான்.
ஒன்று ஒரு செலவுமே இல்லாமல் ஒரு திட்டம், அந்த திட்டத்துடைய பயனாளிகளுக்கு இடையில் யாருமே கமிஷன் எடுக்க முடியாத அளவுக்கு, எந்த கான்ட்ராக்டருக்கும் ஒரு பங்கு போக முடியாத அளவுக்கு
ம். அரசு அரசுட்டு இருந்து நேராக வந்து பயனாளிக்கு போய் சேர்ந்துருது.
ட்ரெஷரியில இருந்து நேரா பயனாளிக்கு போயிருது. இதுல ஒரு செலவுமே இல்லை. இப்ப இதுக்கு மட்டும் பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய் செலவாகுதுன்னு வச்சுங்க, ஒரு பேச்சுக்கு ஒரு ஒரு அமௌண்ட் வச்சுங்க. இந்த பதினஞ்சாயிரம் கோடி அரசாங்கம் செலவு செய்கிறதுனா இதற்கு இடைத்தரகர்களே கிடையாது, நேரடியாக பயனாளிக்கு போகுது. இதுல என்ன ஊழல் இருக்கு?
ம்.
அப்போ மக்களிடம் வரி கட்டக்கூடிய தெம்பு இருக்கக்கூடிய மக்களிடம் தமிழ் தமிழ்நாட்டுடைய வளத்தை பயன்படுத்தி தொழில் நடத்துபவர்கள் கட்டக்கூடிய வரி எல்லாம் ஏழைப்பட்ட மக்களுக்கு எந்த ஒரு சிந்தறது செதறது கூட எதுவும் இல்லாம நேரடியாக அவர்களுடைய அக்கௌண்ட்டுக்கு பணமாக, பணப்பயனாக, நலத்திட்ட உதவியாக கொண்டு போய் சேர்க்கிறாங்கன்னா இதுல என்ன இவர் பிரச்சனையை கண்டார்?
பிரச்சனை.
அப்ப இது ஒரு பக்கம். கடனை வாங்கி அதுல இவர் கான்ட்ராக்ட் விட்டு அல்லது இவருடைய முதலாளிகள் செய்வதை போல குஜராத் கார்பரேட்டுகளுக்கு கான்ட்ராக்ட் விட்டு அவர்களை சம்பாதிக்க வைக்காமல் மக்களுக்கே திருப்பி கொடுக்குறாங்க பாத்தீங்களா?
ஆமாம்.
அதுதான் இவங்களுக்கு கொடையுது. நேத்தைக்கு அதே ஒரு ரவுண்ட் டேபிள்ல அதிமுக காரன் ஒரு ஆள் பேசுறாப்புல, நீட்டை எதுக்குங்க எதிர்க்கணும்?
ம்.
நீட்டு வந்தா தான் என்ன தப்பு?
ம்.
So there are a lot of options. six thousand doctors from the government schools, from the socio-economically backward status.
I have just one question.
They have been become doctors. Why should we want to ban NEET?
So NEET is going to
Oh my God.
Sir, you
continue
Oh my God.
don't.
Just coal face.
is what our A D M K
It's a
Excuse me, there are
spokesperson is saying.
cold face.
more number of students going to come in.
Tamil Nadu, please watch.
Will you ban?
Tamil Nadu students, please watch.
Will you ban I A S exams? Will you ban T N P S C exams?
அவங்க எந்த கண்டிஷனுக்கு வந்துட்டாங்கன்னா ஏழு புள்ளி அஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீடு இதுக்கு கொடுத்தாச்சு, அரசு பள்ளி மாணவர்களுக்கு கொடுத்தாச்சு.
அரசு பள்ளி மாணவர்கள்.
அதனால அதுல இருந்து இத்தனை நம்பர் மருத்துவ மாணவர்கள் வந்துட்டாங்க. அப்புறம் எதுக்கு நீட்டை எதிர்க்கணும்? யூபிஎஸ்சி எக்ஸாம் எதிர்ப்பீங்களா, டிஎன்பிஎஸ்சி எதிர்ப்பீங்களான்னு கேட்கறான்.
ம்.
அப்போ அதனோட லாஜிக் என்னன்னா, நீட்டை எதற்காக எதிர்க்கிறோங்கிற கான்செப்ட் திமுக எதை முன்வைத்தது?
இல்லை, டிஎன்பிஎஸ்சி வந்து வேலைக்கு வைக்கக்கூடிய தேர்வு, இது படிப்புக்கு வைக்கக்கூடிய தேர்வு.
ஏழைப்பட்ட அவங்க அறிவுக்கு அவ்வளவுதான் எட்டுன்னு வைங்க. அதாவது தேர்வு முறைன்னு ஒன்னே இருக்கக்கூடாதுன்னு இவங்க சொல்றதா இவங்க புரிஞ்சுக்கிறானுங்க.
ம்.
காரியக்காரக்கு இருக்கிறாங்க அவங்க வந்து மக்கள் முட்டாள்கள்னு நினைச்சு ரெண்டு தே அதுவும் தேர்வு தான் இதுவும் தேர்வு தான், இதை மட்டும் எதிர்க்கல அதையும் எதிர்க்கிறேன்னு கேட்கறது வந்து மக்களை முட்டாக்கிற முட்டாளாக்குற வேலை. ஆனா உண்மை அவங்க அவங்களோட உள்நோக்கம் என்னன்னா, ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை எதற்காக நிர்பந்தப்படுத்தி எங்களை கொடுக்க வச்சீங்க? திமுக அன்னைக்கு வந்து பத்து புள்ளி அஞ்சா நம்ம கே பதினஞ்சா என்னமோ கேட்டுச்சு இல்லையா?
இல்லை, பதினஞ்சு கேட்டாங்க, அப்புறம் ஏழு புள்ளி அஞ்சுக்கு
இவங்க வந்து ஆணையை போட்டாங்க. இந்த ஏழு புள்ளி அஞ்சுடைய பின்னணி என்ன? தி நீட் மாதிரியான தேர்வால் ஃபில்டர் பண்ற முறையால் அது வரைக்கும் தமிழ்நாட்டில் ஏழை மாணவர்கள், அரசு பள்ளியில் படித்துக் கொண்டிருந்தவர்கள், தமிழ் மீடியத்தில் படித்துக் கொண்டிருந்த மாணவர்கள் மருத்துவராகி கொண்டிருந்தார்கள். அந்த வழி முழுமையாக தடைபட்டு விட்டது.
ஒரு கிரீவன்ஸ் வேணுங்கிறதுக்காக தான்.
அதற்கு ஒரு கிரீவன்ஸ் வேணும்.
இல்லை,
எனவே ஏழு புள்ளி ஐந்து சதவீத குறைந்தபட்ச இடஒதுக்கீட்டை அதுக்குள் கொண்டு வருவோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மருத்துவ இடங்களில் ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் வந்து அரசு பள்ளி மாணவர்களுக்குன்னு அந்த ரிசர்வேஷன் போயிருச்சு.
அது இன்னொன்று, இப்போ திமுக ஆட்சி அமைஞ்சதுக்கப்புறம் எடுத்த சர்வேல பார்த்தா அந்த ஏழு புள்ளி அஞ்சு பத்தாது போல, இன்னும் அதிகமாக மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க.
ம்
அந்த நம்பர்ஸை கூட்டணுங்கிறது தான் முக்கியம்.
பாதிப்பாங்க.
அதுக்கு தான் நம்ம மொத்தமாகவே வந்து நீட்டு வேணாம்ங்கிற ஒரு நிலைப்பாட்டில் அரசு இருக்கு.
இல்ல அவங்க என்ன சொல்றானுங்கன்னா, இப்ப ஏழு புள்ளி அஞ்சு தான் கொடுத்தாச்சுல்ல, உங்களுக்கு அரசு பள்ளி மாணவர்கள் மேலதானே கருணை, அவங்க பாதிக்கப்படுறாங்க தானே சொன்னாங்க, அதுக்கு தான் ரிசர்வேஷன் கொடுத்துட்டோமே.
ம். ம். ம்.
அப்ப ஏழு புள்ளி அஞ்சு போனா மீதி எத்தனை சதவீதம்?
தொண்ணூற்றி ரெண்டரை பர்சன்ட்.
தொண்ணூத்தி ரெண்டரை பர்சன்ட்டை நாங்க அடிக்கிறோம்.
ம்.
உங்களுக்கு தேவையானதான் கொடுத்தாச்சு இல்ல, தொண்ணூத்தி ரெண்டை நாங்க அடிச்சு, அப்ப தொண்ணூத்தி ரெண்டு யாரை அடிக்கிறாங்க? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இன்னும் பதினைந்து பர்சன்ட் இருக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்களையும், அதற்கு மேல் படிச்சு கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு முழுக்க தனியார் பள்ளிகளில் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய தனியார் பள்ளி எல்லாமே வந்து edapadi மயம் படிக்கிற பள்ளிக்கூடம் மாதிரியே தான் இருக்கும்.
ம்.
சாதாரண கிராமங்கள்லயும் தனியார் பள்ளிக்கூடம் இருக்கு.
ஆமாம்
தனியார் பள்ளிக்கூடங்கள்ல படித்த ஏழை மாணவர்களும் இருக்காங்க.
ஆமாம்.
அவர்களுடைய கல்வி கனவும் நீ மருத்துவ கனவும் தான் இதனால சிதைக்கப்படுது. அதையெல்லாம் நாங்க திருடிக்கிறோம்.
ம்.
நாங்க தான் ரிசர்வேஷன் கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் கொடுத்தாச்சுல்ல, இதுக்கு மேல ஏன் நோண்டுறீங்கிறது தான் அதிமுக காரனுடைய இந்த பார்வை.
இல்லை, இதில் நீட்டு பிஜி வந்து ச சந்தி சிரிக்குது. சுமந்த் ராமன்லாம் கதறாரு. மைனஸ் எட்டு மார்க் எடுத்தவனுக்கு வந்து எட்நூறுக்கு மைனஸ் எட்டு எடுத்தா, மைனஸ் நாலு மார்க் எடுத்தால் வந்து ஆர்த்தோபெட்டிக்ஸில் வந்து சீட்டு கொடுக்குறாங்க.
ம்
எட்நூறுக்கு மைனஸ் நாலு மார்க் வாங்கணும், வாங்கினவங்க வந்து சீட்டு வாங்கியிருக்காங்க.
மைனஸ் நாலு. அதாவது இதெல்லாம் முன்ன வந்து நீட் என்பதை பாஜக திணித்து கொண்டிருந்த காலத்தில் அதுல தகுதி இருக்கு, திறமை இருக்கு, திறமைக்கு மட்டும்தான் இனிமேல் மரியாதை கொடுக்கணும், நீட் என்பது திறமையை கண்டுபிடிப்பதற்கான ஆஹ் அப்படியெல்லாம் சொல்லிட்டு இருந்த காலம் ஒன்று இருந்துச்சு.
ஆமாம், கண்டவன்லாம் ஊசி போடக்கூடாது.
ஆனால் கடந்த ஐந்து வருடத்துல, சமீப ஐந்து வருடங்கள்ல நீட் என்பதில் எப்பேற்பட்ட முறைகேடுகள்லாம் நடந்து வருகிறது. அது அயோக்கியத்தனத்துடைய மொத்த மாடலும் இந்த நீட்டு தான்.
ம்
என்ஆர்ஐ கோட்டாங்கிற பேர்ல இவனுங்க என்னென்ன அட்டூழியம் பண்ணிட்டு இருக்கானுங்க, அதுல எப்படி வந்து என்ஆர்ஐ கோட்டாவையும் என்ஆர்ஐ கோட்டையாவது உருப்படியா உள்ளபடி பண்றானுங்களான்னா அதுவும் இல்லை, என்ஆர்ஐயே இல்லாதவர்கள் கூட
ம் அங்கேருந்து அப்ளிகேஷன் போட்டால் போதும்.
போதுங்கிற அளவுக்கு அதில் மோசடி நடக்குதுங்கிறதெல்லாம் அம்பலமான பிறகும் கூட இவங்க நீட்டுல தகுதி இருக்கு, திறமை இருக்குன்னு பேசுறானுங்கன்னா இவனுங்க வந்து பச்சை குழந்தை கழுத்து திருவி போடுறது கூட தயங்காதவனுங்க அப்படிங்கிறது இதுக்கு ஒரு உதாரணம்.
இன்னொன்று, பால்ஸ்லாம் வாயில் வர அளவுக்கு கதறிட்டு இருந்தார் சுமந்த், ஆதரவு கொடுத்து.
ம்
அவரே வந்து கைவிட்டார். நீட்டு முறையே வந்து மோசமாக போச்சு, இதுக்காடா நீட்டு கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கைவிட்டார். ஆனால் அதிமுக காரன் வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கான், நீட்டு இருந்தால் இப்போ என்னங்கன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கான். ஜெயலலிதா இருந்திருக்கப்ப இதெல்லாம் பேசியிருந்திருக்கணும்.
திண்டுக்கல் சீனிவாசன் நேத்து ஒண்ணு சொன்னாரே,
ம் அவரு பிராங்கா பேசிடுவார் எதா இருந்தாலும்.
யார் ஆட்சி செய்தாலும் அது டெல்லி ஆட்சி தான் முதலமைச்சர் சொல்றாங்கன்னு கேள்வியை கேட்டா, டெல்லி ஆட்சியா இருந்தா என்ன, பள்ளி ஆட்சியா இருந்தா என்னங்க, ஆனதாச்சும் ஒரு அஞ்சு நிமிஷம் மாதிரி அவரு சி வி சண்முகம் காந்தி பேரை வச்சா என்ன, சாந்தி பேரை வச்சா என்ன, ஜெயக்குமார்ட்ட போய் தான் அவர் சிந்துன்னு வைக்கலாம் பாரு.
ம் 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 அதான். ம்
திட்டங்களுக்கு வந்து எதை வேணாலும் வைங்க, அதுல என்ன பிரச்சனை, திட்டத்துக்கு பேரா முக்கியம்.
ம் அதாவது ஒன்று சொல்கிறேன், அதிமுகவில் வந்து இப்போ வந்து ரெண்டு மூணு பிரிவுகள் பிரிஞ்சு போனதில் க கடைசி கட்ட கழிவு இருக்குல்ல, இந்த டீ
புஷ்பா புருஷன்களின் கூட்டமைப்பு தான் இப்ப மிஞ்சி இருக்குது.
மிஞ்சி இருக்குது, அவ்வளோதான்.
இந்த மகளிர் உரிமை தொகை மேட்டர்ல வந்து இன்றைக்கு விஜய் சேலத்தில் சீலநாயக்கம்பட்டியா ஏதோ ஒரு இடத்துல ஒரு கழக நிர்வாகிகள் கூட்டம் சந்திப்பு அனுமதி ரீரிலீஸ் மாதிரி ஒரு இது.
ம் சந்திப்பு, பாஸ் உள்ளவர்கள் மட்டுமே அனுமதி, நாலாயிரத்தி ஐநூறு பேருக்கு மட்டுமே அனுமதி.
இது வந்து சோ பெரிய சோபை இல்லாமல் மீடியா ஹைப்பு கூட வழி இல்லை.
ம்
ஏன்னா திமுக இப்படி ஒரு விஷயத்தை எனக்கு வாங்கன்னு தெரியாது, அதற்கு அதிமுகவுடைய பதிலடி, பாஜகவுடைய வகுத்தெரிச்சல், ஊடகங்கள் இருக்கக்கூடிய நூலாண்டிகளுடைய கதறல்னு இன்றைக்கு இப்பொழுது இது வந்து மீடியாவை ஆக்கிரமித்து விட்டதால் பைத்தியக்காரனுக்கு விளக்கு பிடிக்கக்கூடிய வேலையை மீடியாவாலையும் செய்ய முடியல.
ஹை ஹைப்பர் சோனிக் இறக்கு வாங்கின்னு தெரியல. பெண்களுடைய மகிழ்ச்சி.
ஆனாலும் அதுல அவங்க வந்து சம்பவத்தை பண்ணிட்டாங்க. அவன் வீட்டுல இருந்து காலையில கிளம்பும் போதே தலைவா ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணி விடு தலைவான்னு அவன் தொண்டை ஒருத்தன் போட்டிருந்தான்.
ம் முடிச்சு.
அப்பவே பெல் அடிச்சது. கரெக்டா வந்து ஒரு ஆளு வட இந்தியாவை சேர்ந்தவர், அவர் முப்பது வருஷமா இங்கதான் இருக்காராம். அப்ப வட இந்தியாவை சேர்ந்து த சேலத்திலேயே வாழ்ந்துகிட்டு இருக்காருன்னு வைங்க.
ம் ம்
வெள்ளிப்பட்டறையில் வேலை செய்யக்கூடிய ஒரு நபர், சூரஜ்ங்கிற நபர், முப்பத்தேழு வயசு, இன்றைக்கு விஜயால் சம்பவம் செய்யப்பட்டு விட்டார்.
முப்பத்தேழு வயசு. ம்.
நான் என்ன கேட்கிறேன், முதல்ல பன்னெண்டு டு மூணுன்னு அனுமதி வாங்கியிருக்காங்க.
ம்.
அதுலயும் புழுகுறானுங்க. ஒரு இளவு விழுந்துச்சுன்னா அதுல பழிய தூக்கி எப்படி அரசாங்கத்து மேல போடுறதுங்கிறதுல வந்து இவனுக்கு பிஹெச்டியே பண்ணியிருக்கானுங்க. இப்பவும் என்ன சொல்றானுங்க, நாங்க கேட்போம் மத்தியானத்துல, அரசாங்கம் ஏன் பன்னெண்டு மணிக்கு கொடுத்துச்சுன்னு கேட்கறானுங்க. இவனுங்க போய் கேட்டது அந்த மாவட்ட செயலாளரா, சேலம் மாவட்ட செயலாளர் அந்த புஸ்ஸி முன்னாடி சோபால உட்கார்ந்த மரியாதை இல்லைன்னு கீழே உட்கார்ந்தா பாத்தீங்களா, அந்த ஆளும் புஸ்ஸியும் உட்கார்ந்து பதில் சொல்றாங்க பிரஸ் மீட்ல.
ஆமா.
எப்போ? நேத்து நாங்கள் போய் எஸ்பியிடம் பன்னிரெண்டு டு மூன்று நல்ல நேரம், அந்த நேரத்தில் எங்களுக்கு ஒதுக்குங்கள்னு கேட்டிருக்கோம், அவர்கள் ஒதுக்கி இருக்கிறார்கள்.
ம். ஆமா, இன்னைக்கு பத்தரை பன்னெண்டு ராகு காலம் முடிஞ்சோடனே வந்து யமகண்டம் ஆரம்பிச்சு விட்டாங்க.
சரி, பன்னெண்டு டு மூணு வாங்கினேன்.
ம்.
இதில் நாங்கள் வந்து காவல்துறை என்ன கேட்டிருக்கோம்னாக்கா, மதியானம் பன்னெண்டு முதல் மூணு மணி வரைக்கும் அனுமதி கேட்டிருக்கோம். இதில் கழகத் தலைவர் அவர் எத்தனை மணிக்கு பேசுறாருங்கிறது அவருக்கு தனியாக பாதுகாப்பு, அவருக்குன்னு ஒரு குழு இருக்கு.
முந்தின நாளே இவங்க என்ன பண்றாங்க, பவுன்சர்கள் பத்து பேர் வரிசையா. ஏன்னா பவுன்சர்கள் வந்து விஜயை பாதுகாக்கிறதுக்கு, வர்றவனை பாதுகாக்கிறது வழி ஏற்படுத்துறதுக்கெல்லாம் பவுன்சர்களை போட்டா பண்ணையும் திண்ணைக்கு வந்துடும். அதனால இங்க என்ன பண்றாங்கன்னா, உள்ளூர்ல இருக்கக்கூடிய விஜய் ரசிகர்களை எல்லாம் பின்னாடி கூப்பிட்டு நிக்க வச்சு, எல்லாம் அஞ்சு மணி நேரம் தளபதிக்கா நிப்பீங்களா, வெயில்ல நிப்பீங்களா, தண்ணி தவிக்க நிப்பீங்களா, மூத்திரம் போகாம நிப்பீங்களா அப்படின்னு ட்ரில்லு வாங்கி கூட்டிட்டு வந்திருக்காங்க.
ம். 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 ம்.
அப்ப இவங்களுக்கு நேத்தே தெரிஞ்சிருச்சு, அஞ்சாறு மணி நேரம் வெயில்ல நிக்க வச்சு இலவை கூட்ட போறோம்
ம்.
வெயில நிக்கணும், நிப்பியா? அஞ்சு மணி நேரம் இல்ல, ஆறு மணி நேரம் தளபதிக்காக நிப்பமா? தண்ணி குடிக்க முடியாது, சாப்பாடு சாப்பிட முடியாது, ஸ்ட்ரென்த்தா இருப்பியா? நம்மளுக்கு என்ன முக்கியம்?
சொல்லி எல்லாம் திட்டமிட்டு இவனுங்களே பன்னெண்டு டு மூணு டைமிங்கை வாங்கி கூட்டம் நடத்தியிருக்கானுங்க. சரி, உலகத்திலேயே எங்கேயாவது கழக நிர்வாகிகள் சந்திப்புன்னு போட்டு சேர் போடாம நடத்தி பார்த்து ஐயாயிரம் சேருக்கு வக்கத்து அந்த அப்படி என்னடா ஐநூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற கேரியர்னு உச்சாங்கிற,
ம். யாரோ யா யார வச்சு நடத்துறீங்க?
எனக்கு சீரியஸாவே புரியலைங்க. ஐயாயிரம் பேர்த்த எப்படி நீ நிக்க வச்சு கழக நிர்வாகிகள் கூட்டம்னு நடத்துறது?
ம்.
நிர்வாகிகள் கூட்டத்தையே நிக்க வச்சு நடத்தியிருக்காங்க அந்த ஆளு.
அதான்.
நடத்துறது ஒரு கூரை போடலை. இதுல நேத்து ஒன்று பகுமானமா ஒன்று போட்டானுங்க, இஸ்லாமியர்கள் தொழுகை நடத்துவதற்கு தனி இடம் குறைச்சு, இது ஒண்ணுதான் ஒரத்த வாயா இருக்குமாங்கல்ல, அது மாதிரி பண்ணி வச்சு இன்னைக்கு ஒருத்தனை பலி கொடுத்துட்டாங்க.
ம். அது ஒண்ணுதான் குறைச்ச. ம். ம். அதான். ம்.
அது வேணா அவன் வந்து துள்ள துடிக்க கிடக்குறான், மூக்குல மாஸ்க வச்சு அமுத்துறாங்க, பின்னாடி அங்க பஞ்சு டைலாக் பஸ் மேல நின்னு விஜய் ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் போட்டி.
ம். ரெண்டே ரெண்டு பேத்துக்கு. ம். ஒண்ணு யமனுக்கு, இன்னொன்னு இவனுக்கு.
இன்னைக்கு அந்த மாவட்ட செயலர் அந்த கீழே உட்காந்தான்ல அந்த ஆளு, அந்த ஆள் சவுக்கு ஒண்ணு கொண்டு வந்து கொடுத்து சாட்டை சாட்டையை கையில கொடுத்து, தலைவா இதை சுத்தி காட்டு தலைவா, எமன் பாசக்கயிறை சுத்துற மாதிரியே விஜய் சுத்துறாப்புல.
ம். ம். ம்.
நீ சாட்டை நீ வீடியோ போடுவான், சாட்டை ஏன் அந்த சாட்டையை பிடிச்சி தூ சுத்திட்டு இருக்க, நான் நானே இருக்கேன் நேர்ல வா அப்படின்னு அவன் கால் மேல கால் போட்டு ஒரு வீடியோவை போட போறான்.
ம். ம்.
சரி, இதெல்லாம் நடக்கட்டும். ஆனா இவங்க எந்த விதத்திலையும் இப்படி ஒரு இளவு உழுகுதே, இது ஏன் நம்ம கட்சியுடைய கூட்டத்துல மட்டும் விழுகுது அப்படிங்கிறத பத்தி எந்த இதுவும் அவங்க சாவு விடட்டும்.
ம்.
ஒரு லேடி போலீஸு மேல ஏத்தி கீழே தள்ளி விட்டானுங்க.
ஆமா. அந்த மாதிரி நடந்து போயிட்டு இருக்கோமா போய் வண்டியில விடுறாய்ங்க.
இந்த பஸ் ஒண்ணு, எம பஸ் வந்து நேத்தே வந்துச்சு. அது டோல்கேட்டை தாண்டும் போதே ஒரு மினி ஆட்டோ மேல ஏற மோத போச்சு.
ம்.
இவங்க கே நேத்து ஆரம்பிச்சதுல இருந்தே, ஆமா மேட்மேக்ஸ் பஸ் நேத்து ஆரம்பிச்சதுல இருந்தே எப்ப எத்தனை எவ்வளவு பெரிய இளவை கூட்டுறோங்கிற பிளானோடய தான் வந்தானுங்க.
அந்த மேட் மேக்ஸ் பஸ்ஸா?
இன்னைக்கு பண்ணி முடிச்சுட்டு கிளம்பியும் போயிட்டானுங்க.
இப்ப அடுத்து தேர்தல் வேற வர இருக்கு. இவங்க என்ன என்ன என்னென்ன பண்ண காத்திருக்காங்களோ?
அதான் இன்னையோட அரை சதம்.
ஓ!
விக்கிரவாண்டி மூணு அளவு, மதுரை ரெண்டு அளவு, திருச்சி ஒரு அளவு, நாற்பத்தி ரெண்டா நாற்பத்தி ஒன்னு கரூர், இன்னைக்கு ஒண்ணுன்னு மொத்தமா சேர்த்தி இன்னைக்கு அரை சதத்தை தொட்டு விட்டார்.
ம்.
எலெக்ஷனுக்குள்ள சதம் அடிப்பதற்காக நம்ம பேராய கட்சியுடைய சில ரெண்டு மூணு ஆட்கள்லாம் வாழ்த்து சொல்லிட்டு இருக்கிறதா கேள்வி. மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.